இந்த தர்மா தர்ம விஷயத்தில் அதர்மத்தை வந்து அது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலுமே பல பேர் வந்து அதர்மத்தை நாடி போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு பக்கம் வந்து வேல்யூ ஆஃப் வேல்யூஸ் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலுமே அந்த வேல்யூ ஆஃப் வேல்யூஸ் தெரிஞ்சுமே வந்து அதர்மத்தில் போகிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. மனுஷங்க பொதுவாக வந்து ஒரு அதர்மமான விஷயத்தில் வந்து பெரிய அளவில் துன்பம் இருந்தாலுமே ஒரு சின்ன அளவு இன்பம் இருந்துச்சுன்னா அதை நாடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போது அரிக்கும்போது சுகமாக இருக்கும், ஆனால் திரும்ப திரும்ப அரிச்சா வந்து கொஞ்ச நாளுக்கு அந்த இடம் எரியும். அந்த எரிச்சலை நான் கொஞ்ச நாளுக்கு தாங்குறேன், ஆனால் அரிக்கும்போது சுகமாக இருக்குது. அதே மாதிரி சில நாடுகள்லாம் வந்து திருடினாங்கன்னா கை வெட்டிடுவாங்க, வெட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லி திருடத்தான் செய்கிறாங்க அந்த நாட்டிலையும். அப்போது இப்போ நெருப்பை தொட்டால் சுடுங்கிறது தெரியும். ஆனால் மனுஷங்க வந்து ஒருவேளை அதை தொடும்போது கொஞ்சோண்டு இன்பம் இருந்துச்சு அப்படின்னா அதை தொட்டு தொட்டு பார்ப்பான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்போ அதர்மமான விஷயம் துளி கூட இன்பத்தை கொடுக்கறதே இல்லை, அது துன்பத்தை மட்டும்தான் கொடுக்குது அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் விவேகம் வேணுங்கிறது. விவேக புத்தினால் இந்த சீர்தூக்கி பார்க்கணும். இந்த விவேகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. இந்த சாதன சதுஷ்டயம் அப்படிங்கிறதுல விவேகம் தான் முதல்ல நிற்குது. நிலையில்லது நிலையற்றது, அதுதானே நித்யா நித்ய வஸ்து விவேகம். அதுதான் நம்ம தத்துவபத்தில் சொல்கிறாங்க. அந்த விவேகம் இல்லாததுனால தான் அவங்கெல்லாம் அப்படி செய்கிறாங்க. விவேகம் வந்துட்ட பிறகு அவன் அதை பற்றி திரும்பி கூட பார்க்க மாட்டான். எது தர்மம் அதர்மம்லாம் அவனுக்கு தெரியாது. அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு கூட வைராகியம் வந்துடுது. இப்போ விவேகங்கிறது பிறக்கும்போது கொஞ்சம் விவேகத்தான் பிறக்கணும். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அப்படியே புகழோடு எப்படி நம்ம தோன்ற முடியும்? வெறும் இப்படி சொல்லிட்டாரு. அப்போல்லாம் இப்போ புகழ் இல்லாமல் நான் தோன்றிட்டேன்னா நான் இனிமேல் பிரயோஜனம் இல்லையானா? புகழ்னா தோன்றும் போது புகழோடு தோன்றுனா புகழ் தரக்கூடிய குவாலிட்டியோடு தோன்றுன்னு அர்த்தம். புகழோடே தோன்றுறதில்லை. பணக்காரனுக்கு பிறந்துற பெரிய சினிமா ஆக்டருக்கு பிறக்குன்னு நான் அந்த அர்த்தம் சொல்லலை.
புகழை ஈட்டுவதற்கு வேண்டிய விவேகத்தோட பிற. அவிவேகிகள் பிறந்தால் என்ன, பிறக்காவிட்டால் என்ன? இப்போ விவேகங்கிறது தான் நீங்கள் கேட்குற அதர்மம் இன்பம் தந்தாலும் அது துன்பம் தான் அதிகம் தரும். அதனுடைய இன்னொரு பக்கம் துன்பம் அப்படிங்கிறது விவேகத்தில் தான் புரியுது. அவிவேகிக்கு ஒரு பக்கம் தான் தெரியுது. இது துன்பம் எப்படி தரும் அப்படின்னு தான் அவன் நினைக்கிறான். அவன் இதுக்கு முன்னாடி நடந்த இன்பத்தெல்லாம் சீர்தூக்கி பார்த்துருந்தா இன்னைக்கு நான் எதெல்லாம் துன்பம்னு சொல்கிறேனோ அது கட்டாயம் ஒரு காலத்தில் இன்பமாக இருந்தது அப்படின்னு அவன் கண்டுபிடிப்பான். அவனுக்கு வேண்டியது இன்பம், அது வந்து வேண்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்ககிட்ட என்ன இல்லைன்னா விவேகம் இல்லை. எது நித்திய சுகம் எது அனித்திய சுகம்னு கண்டுபிடிக்கணும். அவன் அவனுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் உலக அனுபவத்தில் கண்டுபிடிச்சதுன்னா அனித்திய சுகம் தான் சுகம்னு நினச்சிட்டு இருக்கிறான். நித்திய சுகம் ஒன்று இருக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. நீங்கள் வேல்யூ ஆஃப் வேல்யூஸ்ன்னு சொல்கிறீங்க. நித்தியம் பற்றி அறிவு இல்லாதது தான் அஜ்ஞானம் தான் முக்கியம். அஜ்ஞானம் நித்திய சுகம் தான் எல்லாரும் தேடுறாங்க. ஆனால் நித்திய சுகம் ஒன்று எதுவுமே இல்லை. ஏன்னா நித்திய சுகத்தை உண்டாக்க முடியாது. நீ நித்தியங்கிறது எப்பவும் இருக்கிறது தானே. ஆனால் உனக்கு வந்து எப்போவுமே தன்னுடைய துன்பத்தையும் உணர்வதனால நித்திய சுகம் ஒன்று இல்லைன்னா உனக்கு முடிவு பண்ணியிருக்கிறான். பத்தாம் அவன் இல்லை. அப்போ உலகம் முழுக்க தேடுறான். தான் தான் பத்தாம் அவன். அவன் தேடுற நித்திய சுகம் நானே அப்படிங்கிற ஒரு அறிவு இல்லை. அந்த அறிவு வர்றதுக்கு முதல்ல நித்திய சுகம் ஒன்று இருக்குது, நித்திய அனித்திய சுகம் இருக்குதுங்கிறத பிரித்து பார்க்குற விவேகம் ஒன்றும் இல்லை. அந்த சுகத்திலேயே அவன் பார்க்கலாம் இல்லையா? அவன் தேடுகின்ற தர்ம அதர்ம சுகங்களிலேயே சிலது வந்து நித்திய சுகத்துக்கு அருகாமையில் போகுது. அதாவது துக்கம் கலவாத சுகம், இன்னொன்று துக்கத்தோடவே பிறக்கிற சுகம். இதை பிரித்து பார்க்கறதுக்கு அவனுக்கு தெரியலையா? அதுக்கு புத்தி கொடுக்கலையா? எல்லாரும் புத்தியோட தான் பிறந்திருக்கிறாங்க. அந்த புத்தியை பயன்படுத்துறது தான் விவேகம். இப்போ துன்பம் கலவாத ஒரு இன்பம் எது தரும்னா நன்மை தான் தரும். ஸ்ரேயஸ் மட்டும்தான் துன்பம் கலவாததை தரும். அது இன்பம் தராதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அது நீடித்த இன்பம் தரும் ஓரளவுக்கு, ரிலேட்டிவ்லி ஸ்பீக்கிங். நித்திய சுகம் தராவிட்டாலும் துன்பம் தராது இல்லை. துன்பம் தராதனால அது நித்திய சுகம்னு வச்சுக்கலாம் இல்லை. அது பேர் ஆபேட்சிக சுகம். Relatively it is enjoyable. இப்போ பிரேயஸ் எது ஸ்ரேயஸ் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். உடனடியாக இன்பம் தருது அப்படின்னா அது கட்டாயம் பிரேயஸாக தான் இருக்கும். நீடித்த இன்பம் தருவது வந்து உடனடியாக தராது. ஏன்னா நீடித்த இன்பம் வந்து உனக்கு புலப்படாது. அது நீடித்த இன்பமாக இருக்கிறதுனாலே அது புலப்படுவதில்லை. தோன்றி மறைகின்ற இன்பம் தான் உனக்கு புலப்படும். ஒன்று திடீர்னு வந்ததுன்னா ஓ வந்துருச்சுன்னு தெரியும். உங்ககிட்ட ஆனந்தம் எப்பவுமே ஆத்மாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. அது என்ன மூடி மறைஞ்சு வெளியே வந்தால் தான் ஓ இருக்குது போல இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நிஜானந்தம், அது சொந்த ஆனந்தம், ஒருத்தனுடைய ஆத்மானந்தம், சுயானந்தம் என்பது ஒருத்தனுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது.
அது அவனுக்கு வெளியே கொண்டாந்து யாராவது காட்டினா தான் தெரியும் அவனுக்கு. அப்படி காட்டுவது தான் இந்த உலக விஷய சுகங்கள். இந்த விளைய சுகங்கள் எல்லாம் தன்னுடைய ஆத்மாவிலேருந்து தான் ஆனந்தத்தை காட்டி கொடுக்குது. என்னுடைய மனக்குறையை போக்குவதனால என்னுடைய ஆனந்தம் வெளிவருது. என்னுடைய மனக்குறை தான் என் ஆனந்தத்தையும் மறைக்குது. இந்த மனதில் நிறைவின்மை, இன்அடிக்குவசி, அன்சாட்டிஸ்ஃபைடு மைண்ட், அந்த மனம், அந்த நிறைவில்லாத மனம் தான் உன்னுடைய நிஜ ஆனந்தத்தையும் மறைக்குது. மனம் நிறையணும். அப்போ மனம் நிறைஞ்சிடுச்சுன்னா அந்த நிறைந்த மனம் ஆத்மாவை நல்லா பிரதிபலிக்குது, ஆனந்தம் அங்கே பிரதிபலிக்குது. அப்போ மனம் நிறையும் பொழுதெல்லாம் உனக்கு ஆனந்தம் வர்றது காரணமே மனம் ஆனந்தமாகிய ஆத்மாவை முழுவதாகவும் பிரதிபலிக்க வெற்றி ஏற்றத்தன்மை அடையுது. அது நிச்சலமாயிடுது. மனக்குறை வந்ததுன்னா அது சலனமாயிடுது. அந்த குறையை நீக்கிறதுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு உபாயத்தை அது தேடிட்டே இருக்குது. இதை செய்யலாம் அதை செய்யலான்னு. அப்போ குறையுள்ள மனசு தர்ம தர்மம் கூட பார்க்கறதில்ல, அது நிறைக்கணும்னு தான் பார்க்குது. அப்போ அது நிறைஞ்ச உடனே அப்போதைக்கு ஒரு பிரதிபலிப்பு ஏற்படுது, முழு பிரதிபலிப்பு. அது இருக்கிற ஆத்மாவுடைய சத்தம்சமும் சித்தம்சமும் தான் பிரதிபலிச்சுது இந்த சிதாபாசனில். சிதாபாசன்கிட்ட சத்தம்சமும் சித்தம்சமும் தான் தெரிந்தது. ஆனந்தம்சம் மறைக்கப்பட்டதாக இருக்குது. ஏன்னா மனம் எப்பொழுதுமே குறையோடதாக இருக்கும். அது விகார புத்தியுடையது, அது விருத்தி ரூபமானது. அதில் சத்துவ விருத்தி வரும் பொழுது இந்த ஆனந்தமும் பிரதிபலிக்கும். இந்த சத்துவ விருத்திங்கிறது என்னென்ன? சமாதானம், அமைதி. எப்போ மனம் அந்த அமைதி சமாதானம் அடையும்? ஆசைகள் இல்லாத போது தானே. இப்போ ஆசைங்கிறது ஒன்று நிரந்தரமாக மனத்தில் ஒரு குறையை உண்டாக்குகிறது. அது ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தூண்டுது. இந்த நிறைவின்மை ரஜோகுணத்தை தூண்டுது. அதனால் இச்சாசக்தி வெளிப்பட்டு இச்சை மீது ஏற்பட்டு போகத்துக்கு போய் மறுபடியும் அந்த சத்துவத்தை அடையுது. இந்த சத்துவத்தை நிரந்தரமாக நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விவேகத்தில் தானே கிடைக்கும். குறைந்தபட்சம் ஸ்ரேயஸ் பிரேயஸ் அதை வேறுபடுத்தக்கூடிய விவேகம் இருந்ததுன்னா அதர்மத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்போ முதல்ல நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஸ்ரேயஸ் பிரேயஸ் தான். தர்ம தர்மம் கூட ரெண்டாகும். அவனுக்கு பின்னாடி தெரியும் இதுதான் தர்மங்கிறாங்களா இதுதான் அதர்மங்கிறான்னு பின்னாடி தான் தெரிஞ்சுக்குவோம். இல்லைன்னா திருடாதே பொய் சொல்லாதே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் யாரும் கேட்க மாட்டாங்க. உனக்கு இன்பம் தரும்பா, பொய் சொன்னால் கூட இன்பம் தரும், அது சிரேயஸாக இருந்தா. பொய் கூட சொல்லலாம், அது சிரேயஸாக இருந்தா. சிரேயஸாக இருந்தால் திருடலாம். அது எப்படி சார் சிரேயஸ்ன்னு பேர் வந்தவர் அது திருட ஆகுமான்னு பாரு. அப்போ அதுக்கு உலகெல்லாம் திருடுன்னு பேர் வச்சா கூட அது சிரேயஸ் தான். அப்படி தானே ஒரு ஆழ்வார் ஒரு கோயில் கட்டுறதுக்காக திருடிட்டே இருந்தார். அவர் பேர் என்னங்க? ஒரு மகாராஜா, திருமங்கை ஆழ்வார். அவர் திருடி திருடி தான் கோயில் கட்டினார். அது பணம் பத்தலை, பெருமாள்கிட்டே திருடுறார் அவர்.
என் காலில் இருக்கிறது மெட்டியை ஏன் விட்டுட்ட அப்படின்னாரு. அதை கடிச்சு எடுத்தான். அப்போ எப்படியும் சரணாகதி ஆகிட்டான் தாள். ஸ்ரேயஸ்ன்னு தெரிஞ்சதுன்னா ஸ்ரேயஸ் எப்பொழுதுமே தர்மமாக தான் இருக்கும். தர்மம் தர்மம்னு டீச் பண்ணாதீங்க. அவனுக்கு வேண்டியது இன்பம். இன்பம் தருவதுக்கு ரெண்டு வாய்ப்புகள், ஒன்று பிரேயஸ், ஒன்று ஸ்ரேயஸ். இந்த விவேகத்துக்கு கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமா? சின்ன குழந்தையிலே அதை கற்றுக் கொடுத்துடலாம்ல. உணவு பதார்த்தம் சாப்பிடும்பொழுதே அவங்க பிரேயஸுக்கு போகிறாங்க, ஸ்ரேயஸை விட்டுறாங்க. அப்போ கீரை தேட மாட்டான், அது வேறு இடத்துல ஒன்று இனிப்பாக இருக்கிறதோ பசையாக இருக்கிறதோ சாப்பிட்றான். இப்போ கீரையை சாப்பிட வைக்கணும். அந்த சமயத்தில் தான் அவனுக்கு வந்து ஸ்ரேயஸ் பிரேயஸை உபதேசிக்க முடியும். அங்கே தர்ம தர்மம்லாம் இல்லை, இன்பம் இதுலேயும் கிடைக்குதுடா. இதில் கிடைக்கிற இன்பம் துன்பம் கலவாதது. கீரையில் கீரை பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது இன்பம் இருக்கிறது கண்டுபிடிக்கலாம். அப்புறம் என்னென்ன விதவிதமான கீரையை தேடுவான். அது முதல்ல தெரியல. உடனடியாக இன்பம் தருவது வந்து எப்பவுமே துன்பத்தை கொடுக்கும். நன்மைகள் எப்போவுமே இன்பத்தை உடனடியாக தராது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும், பின்னாடி தான் அது வந்து அவ்வளோ சுவையாக இருக்கிறத பார்ப்போம். பிளாக் காஃபி முதல்ல, அல்லது டார்க் சாக்லேட், இவ்வளோ கசப்பாக எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் பழகி போயிடுச்சுன்னா நாக்கு அதுக்கு அடிமையாயிடும். அது நல்லது அப்படின்னு வச்சுட்டோம்னா, நான் உதாரணத்துக்கு சொன்னேன், அதனால் நீங்கள் அதால் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணுது. இது போதுமா? விவேகத்தை தான் முதல்ல நம்ம கொடுக்கணும். தர்ம தர்மத்தை ரெண்டாவது அவன் புரிஞ்சுக்குவான்.
பரதர்மத்தை விடவும் ஸ்வதர்மத்தை தான் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறாரு. இந்த ஆசிரம தர்மத்தில் பார்த்தோம் அப்படின்னா 4 ஆசிரமத்தில் சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க வந்து கிரகஸ்த ஆசிரமத்தை சேர்ந்தவங்க. இப்போ ஒருவேளை அவங்க வந்து அவங்களுடைய கடமையை தவறும்போது வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து அந்த கடமையை எடுத்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போ ஒரு ஃபேமிலியில் அப்பா, அம்மா, பையன் இருக்காங்க. அப்பா அவருக்கான கடமையை செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் மகன் தன்னுடைய கடமையை வந்து செய்யணும், அந்த அப்பாவை பார்த்துக்கணும். அது போக இவர் வந்து ரிட்டையர்டு ஏஜில் இருக்கிறதுனால அவருடைய கடமை என்னவோ அதை தான் செய்யணும். அவர் பணம் சம்பாதிக்கக்கூடாதுங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. அப்போது அந்த சூழ்நிலையில் அந்த மகன் தன்னுடைய கடமையை செய்யாமல் போகும்போது இவர் வந்து அந்த கடமையை எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது ஆட்டோமேட்டிக்காக. அப்போ அது வந்து தப்பா, அது சரியா?
இந்த தர்மம் விசாரணைலாம் எதுக்காக நீங்கள் வர்ணம் ஆசிரமம்னு சொல்கிறீங்க? எதுக்காக ஆசிரமம்னு பிரிக்கிறோம்? இந்த பிரிவினை என்ன குறிப்பிட்ட காலம்னு இருக்குதா? கிரகஸ்தனுக்குன்னு இதை குறிப்பிட்ட காலம்னு இருக்குதா? வானப்பிரசம் இந்த குறிப்பிட்ட ஏஜ், இப்போ கவர்மெண்ட் 58ங்குது, அப்புறம் 63ன்னும், அப்புறம் சில ஜட்ஜுங்களோ சில அரசியல்வாதிகளும் 90 வயசுலேயும் கூட அவங்க கிரகஸ்தனாக தான் இருக்கிறாங்க. இந்த ஆசிரம தர்மங்கள் அல்லது வர்ண தர்மங்கள் எல்லாம் எப்போ வந்து செயல்முறையில் அது பயன்படும்? எப்போ இந்த சமுதாயம் மோட்சத்தை நோக்கி பயணம் செய்தோ, புருஷார்த்தத்தில் பரம புருஷார்த்தம் தான் எனக்கு வேணுங்குதோ, அப்போ தான் இந்த ஆசிரமமும் தர்மங்களும் பேசப்படுது. இப்போ மனுஷனுக்கு பணம், சர்வைவல், அர்த்த காமம் தான் பிரதானமாக இருந்தால் அங்கே எங்கே தர்மம் இருக்குது? எங்கே ஆசிரமம் இருக்குது? அவனுக்கு பணம் வேணும், மோட்சம் வேணும்னு சொன்னால் அவன் ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய கிரகஸ்த நிலையை குழந்தைகிட்ட கொடுத்து இவன் வந்து சம்பாதிக்காமல் போயிடுவான். இப்போ அவனுக்கு பணம் தான் முக்கியமாக இருக்குது மோட்சத்தை விட. இப்போ அவனுக்கு எங்கே வந்து கிரகஸ்தம் முடியுது? இங்கே வானப்பிரசம் ஆரம்பிக்குது. இப்போ பணம் நோக்கிய சமுதாயமாக பாரத நாடே இருக்கும் பொழுது வர்ணமுங்களும் ஆசிரமங்களும் இப்போது கிட்டத்தட்ட இல்லை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் பேராவது இந்த மோட்ச ஸ்திதியில் இருக்கவங்களுக்கு சுதர்மத்தை நம்ம சொல்ல வேண்டியது. இப்போ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இதை நம்ம ஒரு டெக்ஸ்ட் புக் நாலேஜாக கொடுத்துட்ருக்குறோம். அவன் தான் முமுட்சுவாகி இந்த பாடம் கேட்க வந்துட்டானே, அவன் வந்து ஆசிரமத்தை போயிட்டு அதியாசிரமி ஆகிட்டான். இப்போ ஆசிரமிகள்லாம் யார் அப்படின்னு கேட்டோம்னா, இன்னும் இந்த ஞானத்துக்காக வேட்கையில் இருக்கிறவங்க தான். இப்போ ஞான வேட்கை இல்லை, இந்த அர்த்த வேட்கையில் இருக்கிறாங்க, வித்த வேட்கையில் இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த தர்மத்தை நம்ம எப்படி நம்ம நிலைநாட்ட முடியும்? பணம் குறிக்கோளாயிடுச்சுன்னு சொன்னால் அங்கே நீங்கள் பணம் தான் தர்மம். பணம் வைக்கிற தர்மத்தை தான் நம்ம எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். எப்போ மோட்சங்கிறது வந்து பாரத நாட்டு சொத்தாக இருந்ததோ, பாரத மக்களுடைய ஒரே குறிக்கோள் பரம புருஷார்த்தமாகிய மோட்சம்னு இருக்குதோ, அப்போ தான் இந்த ஆசிரமங்களுக்கெல்லாம் ஒரு தகுதி உண்டாகுது. இப்போ அது வந்து அப்படியே ஒரு கிரே ஸ்கேலில் போயிடுது. வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியாக ஒருத்தர் இருக்க வேண்டியதாக இருக்குது. படிச்சுக்கிட்டே இருக்கிறான், வேலைக்கும் போல கல்யாணம் ஆகலை, டிகிரி மேலே டிகிரி வாங்கிட்டே போகிறான். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆகலைன்றதுனால பொண்ணு படிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவள் பிஎஸ்சி முடிச்சிட்டா மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் பிஎஸ்சி படித்த பொண்ணுக்கு நிகராக பையன் ஒன்றுமே இல்லை, எல்லாம் டிப்ளமோ 10ஆம் கிளாஸ் தான் பாஸ் பண்ணியிருக்கான். இன்னும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் என்னம்மா பண்ணுறது அண்ணா அவன் வந்து பிஜி படிக்கிறான். அப்புறம் மாப்பிள்ளை இப்போ பிஎஸ்சிக்காவது கிடச்சிருப்பான், இப்போ எம்எஸ்சி படித்த பொண்ணுங்க அவன் கொடுப்பான். எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஜாதியில் யாருமே இல்லைங்கிறான். அப்புறம் என்ன தான் பண்ணுறது, பிஹெச்டி பண்ணு. 28 29 வயசு ஆகிப்போச்சு, போஸ்ட் டாக்டரல் பண்ணு. வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியாகவே குருகுலத்திலே இருந்துட்டாங்க. இந்த காலத்தில் அப்படி இருக்குது.
இப்போ நமக்கு பொதுவாக இதை பேசுகிறத விட குறிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம சொல்யூஷனை சொல்லலாம். இப்போ பொதுவாக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, பொதுவாக இப்படி தான் பதில் சொல்ல முடியும். இந்த குடும்பத்தில் எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் இந்த ஆசிரமத்திலேருந்து இந்த செய்யலாமா, அவர் கிரகஸ்தாத்ம ரோலை வந்து வானப்பிரசத்தில் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அந்த குடும்பத்தில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. அந்த நிலையை நம்ம மாற்றினோம்னா அவங்களுக்கு வரும். இப்போ அதுக்காக வேண்டி இந்த ஆசிரமத்தில் நான் இருக்கிறேன், நான் இனிமேல் சம்பாதிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆசிரமங்கிறது குறிப்பிட்ட ஏஜோ டைமோ இல்லை, மனப்பக்குவம் தான். அது ஒரு பிரிட்ஜு கோர்ஸ். சன்னியாசத்துக்கு முன்னாடி கிரகஸ்துலேருந்து நேரடியாக சன்னியாசம் போக முடியாது. நடுவில் ஒரு பிரிட்ஜு கோர்ஸ், உபாசனையாக இருந்துக்க, தியானம் பண்ணிக்க, சத்சங்கத்துக்கு இருந்துக்க அப்படின்னு மனசை பக்குவப்படுத்தி கர்மபரமாக இருந்தவனை ஞானபரமாக மாற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு இடைவேளை கொடுக்கறது தான் வானப்பிரசம். ஒருவேளை அவர் கிரகஸ்தர் மாதிரி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு வானப்பிரஸ்தராக தயாராகிட்டு இருக்கலாம்ல, அதில் ஒன்றும் தவறு இல்லைல்ல. அதனால் நீங்கள் செய்கிற தொழிலை வச்சுட்டு அவர் வந்து ஆசிரமம் என்னன்னு நம்ம கேட்க முடியாது. இது மன சம்பந்தமானது. மன சம்பந்தத்தில் தான் ஆசிரமம் பிரியுது. இப்போ இந்த இந்த வானப்பிரசங்கிற ஆசிரமமே ப்ரிப்பேரிங் the mind, மனதை தயார் செய்து ஞானபரமாக மாற்றுது. அதுதான் சங்கரர் வந்து சம்பந்த பாஷ்யத்தில் இதை கிளியராக சொல்கிறார். வேதத்தில் எதுக்கு வேதாந்தத்தை முன்னாடியே வைக்காமல் கர்மகாண்டத்தை முதல்ல இவ்வளோ பெருசாக போட்டுருது? முதல்ல எதை படித்து நம்ம மோனி போயிருக்கலாம்ல, எங்கேயோ கடைசியில் ஒழிச்சு வச்சிருக்குது. முதல்ல வச்ச எவன் படிப்பான்? எடுத்தவொடனே முதல் பேராவிலேயே அது போட்டு தூக்கி போட்டு போயிடுவான். முதல்ல எடுத்த உடனே சுவாரஸ்யமாக இங்கே சொல்லு, பிள்ளை பெற்றுக்க, கல்யாணம் பண்ணிக்க, இதை அடை, சொர்க்கம் போ அப்படின்னு எல்லாம் சொன்னோன்னா அப்புறம் தான் வந்து நிர்வேதமாயாது அக்கிருத கிருதேன அன்றது வரும்போது அவன் வந்து சமித் பாணிகி சுரோத்திரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்படி ஆகணும். இப்போ நம்ம வந்து ஏஜை வச்சு சொல்ல வேண்டாம். மனப்பக்குவத்தில் பார்த்தோம்னா அந்த ஆசிரமவாசி தன் தர்மத்தில் தான் இருக்கிறார். அந்த தர்மத்தில் இருக்கணும். ஆனால் தொழிலையோ கர்மத்திலேயோ அவர் வந்து கிரகஸ்தனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பேர் கிரகஸ்தத்திலே சன்னியாசமாக இருக்கிறாங்க மனப்பக்குவத்தினால. எவ்வளோ பேர் குழந்தையில பிரம்மச்சாரியத்திலே சன்னியாசியாக இருக்கிறாங்க, சங்கரர் மாதிரி, தயானந்தர் மாதிரி, குருபரானந்தர் மாதிரி, இன்னும் நிறைய மகான்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க இல்லறத்துக்கே போகாமல் நேரடியே துறவரத்துக்கு போயிருக்கிறாங்க. நடக்கட்டும், மோட்ச ஆசையை வரட்டும். அது வருவதற்கு வேண்டிய ஒரு அந்த கிரகசாஸ்திரமே அது கொடுக்கும். சில பேருக்கு அது 40 வயசுலேயே கொடுத்துடுது, 30 வயசில் கொடுத்துடுது, சில பேருக்கு 58ல் 60ல் கொடுக்குது, சில பேருக்கு வாழ்நாள் முழுக்க கிரகஸ்தனாவே இருந்துட்டு போயிடுறாங்க.
அடுத்த பிறவியில் அவங்க முதல்ல சன்னியாசத்திலே பிறக்கட்டும். அடுத்த கேள்வி கேள்வி.
சுவாமி, கர்மா, அகர்மா, விகர்மா இது மூணும் உங்களோட பாணியில விளக்கம் சொல்லுங்க.
பகவான் தான் அதை சொல்லியிருக்கிறார்.
நீங்க உங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க சாமி.
இதில் கர்மா வந்து கர்த்தவியம் அப்படின்னு ஒன்று செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்குது. எவன் அவனுடைய கடமையை செய்யணுமோ அது கர்த்தவியம். அவன் செய்யக்கூடாததை அவன் செய்கிறான். அதாவது நிஷேத கர்மா, இதெல்லாம் சாஸ்திரம் ஒத்துக்காத கர்மம்லாம் இருக்குது, சாஸ்திரம் அனுமதிக்காத கர்மம்லாம் இருக்குது. அதை செய்தோம்னா அது விகர்மம். சாஸ்திரம் அனுமதித்ததை அவன் வந்து செய்துட்டு இருந்தான்னா அது கர்மம். இப்போ அகர்மம் எங்கேருந்து வருது? சாஸ்திரம் அனுமதித்த கர்மத்தை செய்துக்கிட்டே பலனை துறந்து விட்டால் அது அகர்மமாயிடும். இப்படி தான் பகவான் சொல்கிறார். அப்போ நம்ம முதல்ல என்ன செய்யணும்? விகர்மத்தை விடணும். அடுத்தது கர்மத்தை விடணும். அப்போ தான் நம்ம பிறப்பிறப்பு இல்லாமல் போகணும். ஆனால் கர்மத்தை விட முடியாது. ஆனால் அதை அகர்மமாக பண்ணலாம். எப்படி அகர்மமாக பண்ண முடியும்னா செய்தும் செய்யாமல் இருப்பது. அது எப்படி செய்தும் செய்யாமல் இருக்குது? திருட்டுத்தனமாக பண்ணுறதா? செய்து செய்யாமல் இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் செய்தால் பலனுக்காக தான் செய்கிறாங்க, பலனை அபேட்சித்து செய்கிறாங்க. பலனத்தை சார்ந்து இப்படி பலன் வந்தாகணும், இப்படி வந்தால்தான் நான் இந்த கர்மத்தை செய்ததுக்கு செய்தவனாக இருப்பேன் அப்படின்னு ஒரு பலனை முன்னிறுத்திய செயல். சில செயல்கள் பலனை முன்னிறுத்தாமல் செய்யப்பட்ட செயல் கூட இருக்கலாம்ல. என்ன சார் செய்துட்ருங்க, என்ன பலன் அப்படின்னு கேட்குறேன். பலன் வந்தால் வருது, வரனா போகுது, எப்படி இருக்குது நமக்கு என்ன, செய்யறது எனக்கு ஆனந்தமாக இருக்குது. இப்போ செய்வதிலேயே ஆனந்தம் பார்க்குறது வந்து அவன் பலனுக்கு செய்யலை, செய்வதே ஆனந்தமாக இருக்கிறதுனால அவன் செய்யும் போதே அந்த பலனை அனுபவிச்சிடறான். கரும்பு தின்ன கூலி மாதிரி, சாஸ்திரம் படிக்கிற மாதிரி. அவன் செய்வதிலேயே ஆனந்தம் பெறும்போது அவன் பலனுக்கு அபேட்சகம் இல்லை, அதை அவன் சார்ந்து இல்லை. அப்போ அவன் செய்தும் செய்யாதவன் ஆகிறான். எப்போ செய்தவன் செய்தவன் ஆகிறான்? பலனை எதிர்பார்த்தால். அப்போ பலன் அவனுக்கு தானே வருது. அப்போ அவன் கர்த்தாவாக இருக்கிறான். பலனை எதிர்பார்த்து செய்யும்போது அவன் கர்த்தாவாயிரான். பலனே வேண்டான்னு சொல்லிட்டு கர்மத்தை மட்டும் செய்வேன் அப்படின்னு செய்தால் அவன் கர்த்தாவாக இருந்து கூட அகர்த்தா. இப்போ அது வந்து அகர்மம் ஆயிடும். புரியுதுங்களா? இப்போ நம்மளும் அப்படி தானே வாழறோம். எதுக்காக வாழறோம்? இந்த சாஸ்திரம் படிக்கிறதுக்கு இந்த உடம்பை காப்பாற்றணுமே. இந்த உடம்பை காப்பாற்றணும்னா இந்த உடம்புக்கு சார்ந்து இருக்கிறவங்க அவங்கள காப்பாற்ற வேண்டியது.
உடம்பை காப்பாற்றுறதே அவங்களுக்காக காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது. அதனால் சிலதெல்லாம் நம்ம கர்மங்களை செய்ய வேண்டியது. ஆனால் நம்முடைய நோக்கம் அந்த கர்மத்தினால் வருகின்ற புகழும் பொருளாதாரமோ வளர்ச்சியோ இந்த செல்வாக்கோ இதெல்லாம் நமக்கு இல்லை. எப்படியாவது இந்த சத்சங்கத்தில் போய் ஞானத்தை முடித்து நம்முடைய சொரூபத்தில் எங்கே விழமாட்டோமோ அப்படிங்கிறதுக்காக அந்த செய்யும் பொழுது அங்கே பலன் அபேட்சிக்காமல் செய்யப்பட்ட கர்மமாயிடும். அது பேர் கர்மயோகங்கிறது.
கொஸ்டின்ஸ் இருக்காது. மனசாட்சி, Intuition, அசரீரி குரல், இதை பற்றியெல்லாம் அருள் செல்வன் கேட்டிருக்கார் சார். அது Intuition,
மனசாட்சி, Intuition,
அப்புறம் அசரீரி குரல், நமக்குள்ளே ஒரு குரல் கேட்குற மாதிரி ஏதாச்சும் அதை பற்றியெல்லாம் அவர் கேட்டிருக்கார் சார்.
மனசாட்சி, Intuition.
Intuition உள்ளுணர்வு,
ஓ, மூணும் ஒன்று தான்.
அசரீரி எல்லாம் ஒன்று. சரி சரிங்க சார்.
மனசுலேருந்து ஒரு உள்ள ஆள் ஒருத்தன் பேசுவான். அதான் சினிமா. இன்னொரு ஆக்டர் வந்து சைட்லேருந்து அப்படியே ஆவி ரூபமாக பேசுவார், டை செய்யாதேன்னு. ஏதாவது ட்ரிக் வச்சு ரெண்டு பக்கமும் படத்தை காமிச்சு டெவில் மாதிரி ஒன்றும் ஏஞ்சல் மாதிரியும் அப்படின்னு சொல்லுவார். இப்போது அது இவர் மனசாட்சிங்கிறார், மனக்குரல், அது வந்து உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாருங்க, அசரீரி.
அசரீரி.
சரீரின்னா சரீரம் உடையவன், அசரீரின்னா சரீரம் இல்லாதவன். அதனால் சப்தத்துக்கு நம்ம அசரீரின்னு சொல்கிறோம். அசரீரியாக சப்தம் கேட்டது. அசரீரின்னா உடல் இல்லாதவன், சூக்ஷ்ம உடலாக இருப்பவன் அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் இந்த மூணுத்துலேருந்தும் மூணும் ஏதோ ஒன்று ஒன்று ஒரு அறிவு கொடுக்குது. ஒருத்தருக்கு அறிவு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டோம்னா, என்னுடைய Intuition, என்னுடைய மன வாக்கு, எனக்கு காதில் யாரோ சொன்னாங்க, அது பிரமாணமா? இதுதான் கேள்வி. இப்போ பிரமாணம்னா வேலிட் மீன்ஸ் ஆஃப் நாலேஜ், முறையான அறிவு பெறும் சாதனம். சாஸ்திரம் சொல்லி இது இல்லைங்குது. இன்னொரு ஞானிகிட்டேருந்து வர வாக்கு தான் உனக்கு பிரமாணம். அவர் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டமாக இருக்கணும். அதுவும் வாக்கு கூட லௌகீகம் வைதிகம் உண்டு. இப்போ லௌகீக வாக்கு கூட இருக்குது. நீங்கள் எப்போவுமே சப்த பிரமாணம்னா வேதம்னு எடுத்துக்கூடாது. வேதத்துக்கு வெளியே இருக்கக்கூடியது கூட நமக்கு லௌகீக பிரமாணம் இருக்குது இல்லையா? அவங்க சொல்கிறாங்க 8:30 மணி தான் சார் ட்ரெயின், ஏன் அவசரப்படுறீங்கன்னா, அந்த 8:30 மணியை வச்சுட்டு நீ வந்து நீ அந்த அந்த நாலேஜை வச்சு உன்னை டைமை வச்சுக்கிற இல்லையா, அது லௌகீக சப்த பிரமாணம். ஆத்ம ஞானத்தை பொறுத்து வந்ததுன்னு சொன்னால் அப்போ வைதிக சப்த பிரமாணம் நமக்கு தேவைப்படுது. அந்த இடத்துல வரும்பொழுது இந்த சப்தம் சொற்கள், அது இன்ட்யூஷனோ அது அசரீரியோ அல்லது மனசாட்சியோ ஏதோ ஒன்று சொன்னால் அது பிரமாணம் இல்லை.
அதை எடுத்துக்கூடாது. அதை நம்பிக்கை வாங்கி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உண்மையிலேயே அது நம் மனசிலேருந்தே ஏற்பட்ட உள்ளுணர்வு, அந்த சப்தங்களெல்லாம் நாம் பிரமாணமாக எடுத்துக்கூடாது. பல நேரங்களில் அது வந்து உங்களோட வாசனா ரூபமாக ஜாக்கிரதை உணர்ச்சியிலேருந்து வரலாம். ஆனால் மற்றவங்களுக்கு அதை சொல்லி என் உணர்வு சொல்லிச்சு நீ அங்கே போகாதே, நீ உணர்வு சொல்லிச்சு உனக்கு அவங்க துரோகம் பண்ணுறாங்க ஏன் அப்படின்னு உள்ளுணர்வை வச்சு நம்ம யாருக்கும் உபதேசம் பண்ண முடியாது. அது நமக்கு கூட பயன் இல்லை. அதில் Intuition சொல்லக்கூடியது, யுக்தி, இதெல்லாம் வந்து பிரமாணம் இல்லை. யுக்தி மட்டுமே பிரமாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க வைசேஷிகளும் நியாயவாதிகளாயிடுவாங்க. அவங்க யுக்தி பிரதானமாக வேதத்தையே இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. வேத ஞானத்தையே யுக்தியில் தான் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. வேதத்தை யுக்திபூர்வமாக சொல்கிறது வேறு விஷயம், தன்னுடைய யுக்திக்கு வேதத்தை வந்து துணை பிடிச்சிக்கிறதுங்கிறது வேறு. இப்போ நம்ம அது மாதிரி இந்த உள்ளுணர்வை வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். அது பிரமாணமாக நீங்கள் மதிப்பு தர வேண்டாம். அந்த அளவுக்கு தான் நான் சொல்ல முடியும்.
சாமி, முக்காலமும் உணர்ந்த ஞானி அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அது சரியான வாக்கியம் தானா? அதுக்கு என்ன விளக்கம் சாமி?
அப்படி ஒரு வாக்கு இருக்குது. அந்த ஞானி சொல்வார், முக்காலமும் இல்லைன்னு. அவர் தான் முக்காலம் உணர்ந்த ஞானி. முக்காலமும் இல்லைன்னு உணர்ந்தவர் தான் முக்காலம் உணர்ந்த ஞானி. ஞானின்னு வந்த பிறகு அவனுக்கு காலம் ஏது? அதில் முக்காலம் உணர்ந்ததை வந்து பொதுமக்கள் அப்படி சொல்கிறாங்க. அதனால் ஞானிகள் மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா, சாமி இது நடக்குமா நடக்காதான்னு அவங்க ஜோசியம் கேட்குறாங்க, ஜோசியக்காரர் ஆக்கிறாங்க. ஏன்னா ஒரு திரிகாலம் உணர்ந்தவர். அதெல்லாம் சினிமாவுக்கு தான். முக்காலம் உணர்ந்தவன்னா முக்காலமும் இல்லைன்னு உணர்ந்தவன். நிறைவு செய்துக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.